இப்போ ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு உங்களோட ஷேர் பண்ணணும்னு தான் வீடியோவில் வந்திருக்கேன். இவ்வளவு தூரம் யோக பயிற்சி, தியான பயிற்சி எல்லாத்தையும் சிறப்பாக செய்து கொண்டிருப்பதற்கான ஒரு அடிப்படை தன்மை, நம்ம தெரிந்தோ தெரியாமலேயோ எத்தனையோ பிறவிகளில் செய்த கர்மா படி நம்முடைய வாழ்க்கை இப்போ அமைஞ்சிருக்கு. அதில் சில சந்தோஷங்கள் இருக்குது, சில துக்கங்களும் வந்துட்டு இருக்குது இல்லையா? அப்ப அந்த துன்பங்களை களைந்து மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக, எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கணுங்கிற எதிராக சில செயல்களை, மாற்றாக சில செயல்களை செய்து நாம் அந்த பாவத்திலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்ளணும். இதுதான் மகான்கள் சொல்ற நமக்கான செய்தி, மிகப்பெரிய செய்தி. அப்ப அந்த விதத்துல இந்த உலகத்துல மிகச்சிறந்த புண்ணியமான செயல் அப்படின்னா என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்றப்ப மகான்கள் சொல்றாங்க, இந்த உயிர் எந்த நோக்கத்திற்காக வந்ததோ அதைய அவர்களை உணர்த்தி அந்த நோக்கத்தை அடை செய்வதற்கான வழி செய்வது தான் இந்த உலகத்தின் மிகச்சிறந்த புண்ணிய செயல். அதைத்தான் ஆன்மீகம் என்று நம்ம சொல்றோம். இப்ப அதைத்தான் நாம தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம் இறை சாதனை மார்க்கத்தின் மூலமாக. ஏன்னா உண்ண உணவு கொடுக்கறது தானம்தான், உடுத்த உடை கொடுக்கறது தானம்தான், இருக்க இருப்பிடம் கொடுக்கறது தானம்தான். ஆனா இது எல்லாவற்றையும் விட மிக உயர்ந்தது அந்த வாழ்க்கைக்கான அறிவை கொடுப்பது என்று மகான்கள் சொல்றாங்க. இப்ப நம்ம அதைத்தான் பண்ணிட்டு இருக்கோம். மகரிஷி அதான் பண்ணாங்க. அறிவித்திருக்கோவில்கள் என்று திறந்து மனித வாழ்க்கையை பற்றிய அறிவையும் பயிற்சியும் கொடுத்து நம்மளை உயர்த்தி இருக்கிறாங்க. இப்ப இது தெரியாம எத்தனையோ கோடி மக்கள் உலகத்துல துன்பப்பட்டு இருக்கிறாங்க. எதுக்காக ஓடுறோம்னே தெரியாம துன்பப்பட்டு வாழ்ந்து இருக்கிறாங்க. அது நம்மை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே அப்படித்தான் இருக்கிறாங்க. அப்ப இதை போக்குறதுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்னா, நம்ம ஆனந்த யோக நிலையம் இறை சாதனை மார்க்க அறக்கட்டளையில நம்ம ஒவ்வொரு மாதமும் ஒரு 3 நாள் அடிப்படை பயிற்சியை நம்ம இங்க நடத்துறதுக்கு முயற்சி எடுத்திருக்கிறோம். ஒரு இயற்கையான சூழல்ல, இயற்கையான ஒரு உணவு பழக்கத்தோட ஒரு ஆழமான ஒரு ஆன்மீக பயிற்சி கொடுக்கறதுக்கு முயற்சி எடுத்திருக்கிறோம். இதில் நம்ம எல்லாருடைய ஒத்துழைப்பில் அது சிறப்பாக நடந்துட்டுருக்கு. இப்போ இந்த மாதம் ஏப்ரல் மாதத்துல 11, 12, 13 இந்த பயிற்சி தொடங்குது. சரிங்களா? இன்னைக்கு தேதி 7. இந்த வீடியோ உங்களுக்கு 8ஆம் தேதியும் கிடைக்கலாம், 9ஆம் தேதியும் கிடைக்கலாம். சரிங்களா?
இப்போ இந்த பயிற்சிக்கு இப்போ நமக்கு தெரிந்த அன்பர்கள் எல்லாரையும் இணைக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு, நம்முடைய கடமை. நான் அடிக்கடி சொல்கிற விஷயம் அதுதான். இப்போ ஏன் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இவ்வளோ பயிற்சி நடத்தணும், எப்பொழுதும் போல் எல்லா மக்களை போல் நம்ம இருந்துடலாம் இல்லையா அப்படின்னா, உண்மை உணர்ந்தவர்கள் அப்படி வாழ முடியாது தனக்குன்னு, இல்லையா? பிறர்க்காக வாழ்வது தான் ஒரு வாழ்க்கையினுடைய ஒரு முழுமைத்தன்மை. அதைத்தான் மகான்கள் பண்ணாங்க. அப்போ இந்த ஒரு விஷயத்தை நம்ம எல்லாரும் சேர்ந்து எடுத்திருக்கிறோம் கையில. இந்த இறை சாதனை மார்க்கம் சிறப்பாக உலக மக்கள் அனைவருக்கும் சேவை செய்ய வேண்டியது நம்ம எல்லாருடைய ஒரு பொறுப்பு, கடமை. அப்போ அதற்கு நான் உங்க எல்லாருக்கும் என்ன ரெக்வெஸ்ட் கேட்குறேன் அப்படின்னா, இன்னைக்கு 7ஆம் தேதி அல்லது நாளைக்கு உங்களுக்கு வீடியோ கிடைச்சதுன்னா நாளைக்கு 8ஆம் தேதியா இருக்கலாம். இதில் வராத நண்பர்களுக்கும் அடுத்து நான் சொல்கிறேன். இப்போ நம்ம ஒரு சின்ன விஷயம், ஒரு 1 மணி நேரம் குருக்காணிக்கை நேரமாக 1 மணி நேரம் குருக்காணிக்கை நேரம் அல்லது கர்மா போக்குறதுக்கான நேரம்னு வச்சுக்கோங்களேன். உட்கார்ந்த இடத்துல இருந்துட்டு கர்மா போக்கலாம். என்ன பண்ணணும்? உங்களுக்கு தெரிந்த ஒரு 10 நபர்கள் பேர் லிஸ்ட் எடுங்க. நீங்கள் சொன்னால் கொஞ்சம் கேட்குற மாதிரி நபர்கள், சரிங்களா? ஒரு 10 பேர் எடுங்க. அந்த 10 பேருக்கு நம்ம இன்னைக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி 11, 12, 13 3 நாள் ஒரு வகுப்பு இருக்குது. அது நம்ம உடல் ஆரோக்கியம், மன அமைதி, உறவுகளில் மேம்பாடு, ஆன்மீக உயர்வு, இது எல்லாவற்றுக்குமான ஒரு அற்புதமான பயிற்சியாக, ரொம்ப ஒரு மகிழ்வான நிறைவான ஒரு பயிற்சியாக இருக்கும். அதில் அவங்க லைஃப்பில் இருக்கிற எல்லா ப்ராப்ளத்துக்குமான தீர்வு அங்கே கொடுக்கப்படுங்கிறத அவங்களுக்கு தெளிவாக சொல்லுங்கள். இப்போ நம்ம உள்ள ஒரு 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 500 பேர் இருக்கோன்னு வச்சுக்கோங்க, இறை சாதனை மார்க்கம், அல்லது ஒரு 1000 பேர் இருக்கோம்னா, இப்போ ஆளுக்கு ஒரு 10 பேருக்கு சொன்னோம்னா 10,000 பேருக்கு இந்த செய்தி போய் சேரும். நம்மகிட்ட நடத்துறதுக்கான கெப்பாசிட்டி 50 பேருக்கு தான் இடம் இருக்குது, சரிங்களா? அப்போ ஒரு 10,000 பேருக்கு செல்லக்கூடிய அந்த செய்தியில் ஒரு 50 பேர் வர்றது அப்படிங்கிறது ரொம்ப சர்வசாதாரணமாக நடக்கும், சரிங்களா? அப்போ இந்த வாய்ப்பை நம்ம எல்லாரும் பயன்படுத்தி இந்த 1 மணி நேரம் குருகாணிக்கை நேரம்னு இன்னைக்கு ஒதுக்கி இந்த பயிற்சிக்கான ஒரு முயற்சியை நம்ம எடுக்கிறோம் அப்படிங்கிறத இந்த இடத்துல தாழ்மையாக சொல்லிக்கிறேன். அதே சமயம் இன்னைக்கு ஈவினிங் உங்களுக்கு ஒரு கூகுள் ஃபார்ம் வரும். இறை சாதனை மார்க்க அன்பர்கள் எல்லாருக்கும் ஒரு கூகுள் ஃபார்ம் வரும். அதில் நீங்கள் யார் யார்கிட்ட பேசுனீங்க, அவங்க என்ன ரிப்ளை கொடுத்தாங்கங்கிறத நீங்கள் எங்களுக்கு தெரிவிக்கலாம். நாங்களும் இங்கேருந்து ஒரு தடவை ஃபாலோ பண்ணுறதா இருந்தால், இப்போ நீங்கள் 10 பேர் பேசியிருக்கீங்க, ஒருத்தர் வரலான்னு சொல்லியிருப்பார், ஒருத்தர் அடுத்த மாதம் பார்க்கலான்னு சொல்லியிருப்பார், ஒருத்தங்க யோசிச்சுட்டு சொல்கிறேன், வீட்டில் கேட்டு சொல்கிறேன்னு சொல்லுவாங்க, ஒருத்தங்க அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லுவாங்க, ஏதோ ஒன்று சொல்லுவாங்க இல்லையா? அப்போ என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் அந்த மெசேஜ்லேயே கொடுத்துடலாம். அந்த கூகுள் ஃபார்ம் டச் பண்ணி 1வது நபர் இவருக்கு நான் பேசினேன், இவருங்க ஃபோன் நம்பர், இவங்க இந்த ரிப்ளை கொடுத்தாங்க. 2வது இவங்களுக்கு பேசினேன், இவங்க ஃபோன் நம்பர், இந்த ரிப்ளை கொடுத்தாங்க.
இது இன்க்ளூடிங் நான் முதல் கொண்டு செய்ய வேண்டிய ஒரு செயல். சரிங்களா? அப்ப நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு முயற்சி எடுக்கும்போது, நிச்சயமா பல மக்களுக்கு இந்த பயிற்சி போய் சேரும். அதை நம்ம அடிக்கடி சொல்றது, இது நாம செய்யாம யார் செய்யறது? நம்ம தான் இது தெரிஞ்சிருக்கிறோம் இல்லையா? அப்ப நம்ம தான் செஞ்சாகணும், வேற வழி இல்லை. அதுவும் இல்லாம இப்ப செய்யாம எப்ப செய்யறது? இப்ப மக்களோட உடல், மனம், குடும்பம், வாழ்க்கையெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா, ஒரு உச்சகட்ட விஞ்ஞான வளர்ச்சி, அதே சமயம் உச்சகட்டமான துன்பத்துல போயிட்டு இருக்கிறத பார்க்கிறோம். அப்ப இது நம்ம தான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு புரிதல் நம்ம எல்லாருக்குமே வரணும். அப்ப வரும்போது தான் நாமளும் நல்லா இருப்போம், இந்த சமுதாயமும் நல்லா இருக்கும். சரிங்களா? அதனால நம்ம ஒவ்வொருத்தரும் இதில் தீவிரமா முயற்சி செய்வோம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் இதை பற்றிய விஷயத்தை ஷேர் பண்ணுங்க. நீங்க பேசிட்டு அதில் கூகுள் ஃபார்ம்ல என்ன அவங்க சொன்னாங்கங்கிறது ரிப்ளையோட நீங்க போடும்போது நிச்சயமா இந்த ஒரு மணி நேரம் நாம செய்யக்கூடிய அந்த சேவை பல ஆன்மாக்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். குறிப்பா நம்ம ஆன்மாவில் இருக்கிற பாவப்பதிவுகளை போக்கி நம்மையும் நம்ம சந்ததியும் அடுத்த நிலைக்கு இதை அழைத்து செல்லும். இதை நீங்க மனதில் வைத்துக்கொண்டு இந்த குரு காணிக்கைக்காக 1 மணி நேரம் அல்லது நம்ம கர்மா போக்குறதுக்காக 1 மணி நேரம் என்று எடுத்துக்கொண்டு அதை சிறப்பாக செய்யுங்க. இது பெரிய சேலஞ்ச், எல்லாரும் சிறப்பாக செய்ய. சரிங்களா? ஓகே, மிக்க மகிழ்ச்சி. இந்த அறிவிப்புக்காக தான் நான் உங்களுக்கு இதுல வந்திருக்கேன். எல்லாரும் சிறப்பாக இந்த யோக பயிற்சியை உலகம் முழுக்க கொண்டு செல்ல நாம் செயல்படுவோம். எவ்வளவோ பேர் சொல்லி தான் நமக்கு வந்தது. அதை ஒன்றை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. சரிங்களா? எவ்வளவோ பேர் சொல்லி தான் நம்ம எல்லாருக்கும் கிடைச்சிருக்கு. அப்ப இது இன்னும் எல்லாருக்கும் போக வேண்டியது, கொண்டு போய் கொடுக்க வேண்டியது நம்மளோட ஒரு கடமை. மற்றவங்க சொல்லாம இருந்திருந்தாங்கன்னா நமக்கே கிடைச்சிருக்காது, நம்ம வாழ்க்கையில மாற்றம் வந்திருக்காது. சரிங்களா? அப்ப குரு கேட்கிற காணிக்கையாக நம்ம மாதத்திற்கு ஒரு நபரையாவது இந்த பயிற்சியில இணைக்கணும் அப்படிங்கிறத நாம ஒரு தீர்மானமாக வைத்துக்கொண்டு செயல்படுவோம் என்று கூறி இந்த அறிவிப்பையும் நான் நிறைவு செய்ய.